அருமனையில் அரசு பேருந்து நடத்துனரை கத்தியால் குத்திய வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்திலிருந்து கற்றுவா பகுதிக்கு 86C என்ற அரசு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்து கற்றுவா பகுதியிலிருந்து அருமனை நோக்கி இன்று காலை வந்து கொண்டிருந்தது. அப்போது படப்பச்சை என்னும் பகுதியில் வந்தபோது அங்கிருந்து வாலிபர் ஒருவர் பேருந்தில் ஏறியுள்ளார். பின்னர் அந்த வாலிபர் இருக்கையில் இருந்தவாறு 100 ரூபாய் நோட்டை கொடுத்து அருமனைக்கு டிக்கெட் வாங்கியுள்ளார். மீதமுள்ள 93 ரூபாயை நடத்துனர் இருக்கையில் இருந்தவாறு வழங்கியுள்ளார். பின்னர் அந்த பேருந்து அருமனை வந்தபோது அந்த வாலிபர் நடத்துனர் விஜயனிடம் டிக்கெட்டுக்கான பாக்கியை எழுந்து தரமாட்டாயா என்று கேட்டு தகராறில் ஈடுபட்டதுடன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் அவரை காதின் அருகே குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். அப்போது பயணிகள் கூச்சலிடவே பொதுமக்கள் துரத்திச் சென்று அந்த வாலிபரை மடக்கி பிடித்தனர். பின்னர் அருமனை போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரிடம் அந்த வாலிபரை பொதுமக்கள் ஒப்படைத்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த வாலிபர் திருவட்டாறு பகுதியைச் சேர்ந்த மெல்வின் என்பது தெரியவந்தது. இது தொடர்பாக போலீசாரை அந்த வாலிபரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். கத்திக்குத்தில் காயமடைந்த நடத்துனர் விஜயன் அருமனை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.